சிநேகிதனே அத்தியாயம் 3. என்ன என்னையே பார்த்துட்ருக்க? அவனது கேள்வி என்னை உலுக்க வேறு புறமாய் பார்வையை திருப்பிய நான், நீ புதுசாக தெரிகிற சரண், எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்த சரண் நீ கிடையாது. ஆ, அதை நீயா சொல்கிற மித்ரா? உன்னை விடவா நான் புதுசாக மாறிட்டேன்? நான் என்னைக்குமே மாறினதில்லை சரண். அப்பையும் சரி இப்பையும் சரி, நான் நானாதான் இருக்கேன். ஆனால் நீ என்னோட பழைய சரண் இல்லை. இதை அவனிடத்தில் சொல்லும் போதே என் மனதின் ஓரமாய் சொல்ல முடியாத வலியொன்று உருவாவதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இதில் சரண் வேறு என்னை காயப்படுத்தும் நோக்கோடு மட்டுமே தொடர்ந்தும் பேசி கொண்டிருந்தான். எது உன்னோட சரணா? அதெல்லாம் எப்போ? நீ என்னோட காதலை வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு போனையே, அப்பவே எல்லாம் மாறிப்போச்சு. அன்னைக்கே நான் உன் மேலே வச்சிருந்த காதலும் செத்து போச்சு. என்னோட பதில் உனக்கு முக்கியமாக படல இல்லை? என்னை பற்றி கவலையே படாமல் அங்கிருந்து கிளம்பி போயிட்ட. எனக்கு என்ன ஆனால் உனக்கு என்னன்னு என்னை விட்டுட்டு போயிட்ட, அப்படித்தானே? சரண் ப்ளீஸ், இதுக்கு மேலே எதுவும் பேசாத. அது எதையும் தாங்கிக்கிற சக்தி எனக்கில்லை. ஆனால் அவன்தான் இப்போது பழைய சரணாக இல்லையே. அதனால் என் கண்ணீர் கூட அவனை கரைக்கவில்லை. அவன் மேலும் என்னை குத்தி கிளறும் நோக்கோடே பேசிக்கொண்டிருந்தான். இந்த 4 வருஷத்துல நல்லா நடிக்க கற்றுக்கிட்ட மித்ரா. ஓ சாரி சாரி, நீ 4 வருஷத்துக்கு முன்னாடியே நல்லா தானே நடிச்ச. ஆனால் அப்ப எனக்கு தான் தெரியாம போச்சு அதெல்லாம் நாடகம்னு. எது உண்மை எது பொய்ன்னு கூட தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாளா இருந்திருக்கேன். ஓ, அப்ப நான் உங்ககிட்ட நடிச்சேன்னு சொல்றியா சரண்? என்னோட பாசம், உன் மேல நான் வச்சிருந்த நட்பு எல்லாமே உனக்கு பொய்யா போச்சுல்ல இப்போ? எஸ், எல்லாமே பொய், எல்லாமே பொய் என்று அவன் சொல்லும் போதே அவனது குரலும் உடைந்து போயிருந்தது. எதுக்குடா இப்படி என்னை வார்த்தைகளால் கொன்றுக்கிட்டு உள்ளுக்குள்ள உன்னை நீயே காயப்படுத்திக்கிற? நீ ஏற்படுத்திட்டு போன வலி இன்னும் என் மனசுல ரணமா இருக்குடி. அந்த கோபத்தையும் வலியையும் நான் வேற யார் மேல காட்டுவேன் மித்ரா? அவனது கோபமும் வலியும் எனக்கு புரியாமல் இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து அவன் என்னை கொன்று புதைத்தால் கூட பரவாயில்லை. ஆனால் அவனால் நான் வெறுக்கப்படுகிறேன் என்பதை தான் என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அந்த எண்ணமே என்னை கொல்லாமல் கொன்று புதைத்துக் கொண்டிருந்தது.